அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஆன்மீகம்னா என்ன? நிறைய பேருக்கு அது தெரியவே இல்லை. நீங்க என்ன நினைக்கிறீங்க? கோயிலுக்கு போறது, சாமியை வணங்குறது, நெத்தியில பட்டை அடிச்சுக்கிறது, கழுத்துல கொட்டை போட்டுக்கிறது, காவி துணி கட்டிக்கிறது, கோயில் கோயிலா போய் வர்றது, இதை தான் நீங்க ஆன்மீகம்னு நினைக்கிறீங்களா? இது ஆன்மீகம் இல்லை, இது பக்தி. இந்த பக்தியே 10 வகை பக்தி இருக்கு. அதற்கு தச பக்தின்னு பேரு. இந்த 10 வகை பக்தியில நம்ம எந்த பக்திய ஃபாலோ பண்றோம்னே தெரியாத 100க்கு 99 பேர் இருக்கிறீங்க. அட, கோயிலுக்கு போய் வரதாம்பா ஆன்மீகம், குளத்துல குளிக்கிறது தாம்பா ஆன்மீகம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க பாரு. இப்படியே வாழ்ந்து உங்க வாழ்க்கையை கழிச்சிடுறீங்க. இது பல பிறவி எடுத்தாலும் பயன் இல்லை. ஆன்மீகம் என்பது உங்களுக்குள்ளே உங்களை ஒன்று இருந்து இயக்கி வருகிறது, உங்களை உயிர் வாழ வைத்து வருகிறது, உங்களை சிந்திக்க வைக்கிறது, எண்ண வைக்கிறது. அது எது என்ன பார்த்தீங்கன்னா உயிர்னு சொல்லுவீங்க இல்லையா? இந்த உடம்பை இயக்குவது மனம், மனசை இயக்குவது உயிர். அந்த உயிர் இல்லைன்னா மனமும் இல்லை, உடலும் இல்லை சொல்றீங்கல்ல. அந்த உயிருக்கு வேறு பெயர் ஜீவன். அந்த ஜீவனை தான் நம்ம ஆன்மா ஆத்மான்னு அழைக்கிறோம். அந்த ஆன்மா ஆத்மா தான் இறைவன், கடவுள், ஆண்டவன், தெய்வம், பரம்பொருள், பரமசிவன், பரமபிதான்னு பல பேர் வச்சு அழைக்கிறாங்க. அது உங்களுக்குள்ள இருக்கு, உங்களுக்குள்ள இறைவன் இருக்கிறான். அந்த இறைவனை நீங்கள் அறிந்து கொள்வது, தெரிந்து கொள்வது, புரிந்து கொள்வது, அவனை உணர்வது, அதற்கு பெயர் தான் ஆன்மீகம். உங்களுக்குள்ள இருக்கிறவனை விட்டுட்டு நீங்க வெளியே போய் எங்க தேடினாலும் அவன் கிடைக்க மாட்டான். உங்களுக்குள்ளே ஆன்மாவாக இருக்கிற, ஆத்மாவாக இருக்கிற அந்த பரமாத்மாவை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு வழிமுறை, அதற்கு பெயர் தான் ஆன்மீகம். இதை தெளிவா தெரிஞ்சிட்டீங்கன்னா நீங்க ஒரு ஆன்மீகவாதின்னு உங்களை 100% அழைத்து கொள்ளலாம். இது தெரியலன்னா நீங்க பக்தன்தான்.